Hi friends, welcome to Chennai Aara's kitchen. நான் இன்றைக்கி சூப்பரான டைஜஸ்ட் ட்ரிங்க் தான் பண்ணியிருக்கேன். அவ்வளோ ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, அவ்வளோ சூப்பரான இருக்கும். இது டேஸ்ட்டும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு கிலோ பிரியாணி ஆச்சும் சரி, கறி, மட்டன், சிக்கன், பீஃபு எது வேணாலும், ஃபிஷ்ஷு, ப்ரானுன்னு எது வேணாலும் நான்வெஜ் நிறைய சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எது ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரிங்க் போட்டு குடிச்சிடுங்க. அவ்வளோ உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். அந்த அளவுக்கு இது எஃபெக்டிவான டைஜஸ்ட் ட்ரிங்க் இது. நான் எப்போவுமே பிரியாணி சாப்பிட்டுட்டா ஈவினிங் டீக்கு பதிலாக இந்த மாதிரி தான் செஞ்சு குடிப்பேன். அப்புறம் நம்ம இதுக்கெல்லாம் போவோம் இல்லை, பார்பிக்யூ நேஷன் எல்லாம், அங்கே விதவிதமாக நம்ம நிறைய சாப்பிட்டுடுவோம். நம்ம காசும் நிறைய கட்டுறதுனால சாப்பிடாம இருக்கவும் மனசு வராது. அப்போ நிறைய சாப்பிட்டுட்டோன்னா அந்த டைம்லலாம் இந்த ட்ரிங்க் குடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு ஹெல்த்து சூப்பராக இருக்கும். இது வந்து கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒன் கிலோ நீங்கள் சாப்பிட்டீங்கனாலையும் எந்த இஷ்யூவும் கிடையாது. நீங்கள் இந்த ட்ரிங்க் குடிச்சிட்டிங்களான்னு கொலஸ்ட்ரால் இல்லாதவங்களுக்கு, பிபி இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன். அதனால் பிபி இருக்கிறவங்க, ஹை ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, நீ ஒரு கிலோ கறி சாப்பிட்டுட்டு நீ சொன்ன ட்ரிங்க் குடிச்சேன்னு என் மேலே சொல்லிடாதீங்க. நான் நார்மல் பீப்புளுக்கு சொல்கிறேன். ஒரு கிலோ சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாதிரி சொல்கிறேன். யாருமே நம்ம ஒரு கிலோலாம் சாப்பிட மாட்டோம், இருந்தாலும் சொல்கிறது அப்படி. அந்த அளவுக்கு எஃபெக்டிவான டைஜஸ்டிவ் ட்ரிங்க் இது. இந்த ட்ரிங்கை செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அப்புறமா இந்த கப் வந்து துபாயிலேருந்து எங்கள் பொண்ணு எடுத்துகிட்டு வந்து கப் சாசரு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கப்பில் எது கொடுத்தாலும் அவ்வளோ சந்தோஷமாக குடிக்கலாம் போல் இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது எங்கள் பொண்ணு எடுத்துகிட்டு வந்தது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னெல்லாம் தேவை, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான மேஜிக் ஹெல்த் ட்ரிங்க் பண்ணுறதுக்கு இது வந்து சூப்பர் டைஜஸ்ட் ட்ரிங்க் இது. இதை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு பத்து கிராம் அளவுக்கு வெல்லம் இருக்கும். இது ரெண்டு பேருக்கான அளவு நான் சொல்கிறது, எனக்கும் என் பொண்ணுக்கும் செய்ய போகிறேன். இந்த வெல்லத்தும் போட்டுக்கலாம். அப்புறமா ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லி விதை, இது தனியான்னு கூட சொல்லுவாங்க, அதுவும் சேர்த்துக்கலாம். அப்புறமா ரெண்டு ஸ்பூன் சீரகம், சின்ன ஸ்பூனில் தான் ரெண்டு ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து புதினா இலை இருபது இருக்கும், ஒருத்தருக்குன்னா பத்து சேர்க்கலாம், ரெண்டு பேருக்குன்னா இருபது இலைகள் சேர்த்துருக்கேன். இந்த வந்து இந்த கப்பில் வந்து நான் ரெண்டு கப் தான் இது எனக்கு மெஷர்மெண்ட்டு. ரெண்டு கப்பு எனக்கு வேணும்னு சொன்னால் இதில் நாலு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்க்கணும். இந்த நாலு கப் தண்ணி வந்து ரெண்டு கப்பாக ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருணும். நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் வடிகட்டி குடிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கிலோ பிரியாணி சாப் ஒரு கிலோ மட்டன், சிக்கன் எது வேணாலும் ஒரு கிலோ சாப்பிட்டாலும் பயம் இல்லாமல் நீங்கள் தூங்கலாம். இல்லைன்னா நெஞ்செரிச்சல் இது இல்லைன்னா ஏ போகிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு நம்மளுக்கு அன்யூஷுவலாக அன்யூஷுவலாக ஃபீல் ஆகும். நம்மளுக்கு வயிறு எப்படியே இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக அப்படி இருக்கும். இந்த ஈஸியான சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்குள்ளே முடிஞ்சிடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் பிரியாணி சாப்பிடும் போதும் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அப்புறம் ரிசல்ட்டு நீங்களே சொல்லுவீங்க. இப்போ இதை நம்ம கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சுட்டு நாலு கப் தண்ணியை ரெண்டு கப் அளவு ஆகிற அளவுக்கு கொதிக்க வைக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இது வந்து ஃபைவ் மினிட்ல வந்து நல்லா கொதிச்சிடும். கொதித்து இந்த வெல்லம்லாம் கரைஞ்சிடும். நீங்கள் வெல்லம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு டைஜஸ்ட்டு உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி வெல்லம் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். எப்போவுமே மந்த்லி ப்ரொவிஷன் வாங்கும்போது வெல்லம் சேர்த்து வச்சு வாங்கிக்கோங்க. அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்மளுக்கு அர்ஜென்ட்டுக்கு நம்ம கடையில் கொஞ்சமாக வாங்க தேவையில்லாத மாதிரி இருக்கும். எப்போவுமே என்கிட்ட வெல்லம் இருக்கும். ஒரு கிலோ நான் வாங்கி வச்சுருவேன் மந்த்லி ஒன்ஸு. இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக கொதிச்சு நல்லா குறைஞ்சிடுச்சு. இப்போ நம்மளுக்கு ரெண்டு கப் தான் இருக்கும். நாலு கப் போட்டோம், ரெண்டு கப் தான் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். அவ்வளோ மணமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது வாசனையே. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அடிக்கடி நீங்கள் செஞ்சு குடிப்பீங்க. ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. சேம் டைம் ஃபேஸும் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு கப்பில் நான் வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சூப்பரான நான் ட்ரிங்க்ஸ் நான் செஞ்சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். குடிக்கிறது கூட டீ காஃபி எல்லாமே தோற்று போகும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.